நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய நம. ஆன்மீக உண்மைகள் சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்புசாமி KGF. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சித்திரை மாதம் ராகு கேது பெயர்ச்சி. இந்த ராகு கேது பெயர்ச்சி பன்னெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன பலன்களை கொடுக்க போகுது, என்ன பலவீனமாக போகுது. பொதுவாக ராகுன்னு கேட்டாவே யோகக்காரகன், போகக்காரகன், சுகபோகமான ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கும் பல அடுக்கு மாடிகள் கட்டக்கூடிய ஒரு தன்மையும், கனரக வாகனங்கள் சொல்லக்கூடிய விலை உயர்ந்த காரு வாங்கக்கூடிய அமைப்புக்கும், விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்புக்கும் பல யோகங்களை கொடுக்கக்கூடியது தான் ராகு. கேது ஒரு பொதுவாக பார்த்தீங்கன்னா ஞானத்தை தான் கொடுப்பாரு, நல்ல கல்வியை கொடுப்பாரு, நல்ல வேலை வாய்ப்பை கொடுப்பாரு. ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஸ்பிரிச்சுவல்ஸை தேடி பல காசி இப்படி யாத்திரைகளுக்காக போகக்கூடிய தன்மைகளையும் கேது கொடுப்பாரு. பொதுவாக ராகு பகவானுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா யோகத்தை தான் அவர் நிறையா கொடுப்பாரு. இடம் பொருள் ஏவல். இடம் பொருள் ஏவல்னா நல்ல வீட்டில் ராகு பகவான் பயிற்சி இருந்தாருச்சுன்னா நல்ல யோகத்தையே அள்ளி கொடுப்பாரு. அப்படியா மற்ற ராகு பகவானுடைய அமைப்பு இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்கறத பார்க்கலாம். பொதுவாக ராகு பகவான் சொல்லிட்டாவே தன்னுடைய தாத்தா நான் இருக்க என்னுடைய அப்பாவுடைய அப்பா தான் ராகு. கேதுன்னா என்னுடைய அம்மாவுடைய அம்மா தான் கேது. அப்ப ராகு பகவான்னா முன்னோர், ராகு பகவான்னா குலதெய்வம். இப்படி முன்னோரையும் குலதெய்வத்தையும் வழிபடுறவங்களுக்கு ராகு பகவான் யோகத்தை கொடுப்பாரு. இப்ப சமீபத்துல ஒரு படம் ஒண்ணு வந்துச்சு. நண்பர் கருணாஸ் வந்து ஒரு சின்ன டைலாக் ஒன்று சொல்லுவாரு. சொர்க்கத்துல போயிட்டு முட்டி போட்டுக்கிட்டு நிக்கிறியா, நரகத்துல போயிட்டு சுகபோகமா வாழக்கூடிய வாழ்றியான்னு ஒரு டைலாக் இருக்கு. அந்த மாதிரி தான் இந்த வருஷம் பயிற்சி. யோகங்களே நிறைஞ்சு வரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ராகு பயிற்சி, கேது பயிற்சி எல்லாருக்குமே நல்லா இருக்கு. பன்னெண்டு ராசிக்குமே நல்லா இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் உங்க ராசியில வந்து மாறி மாறி பலன்களை கொடுக்கக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கு. ஆனா சூட்சமமா தெளிவான சின்ன வழிபாட்டு மூலியமா உங்களுக்கு வரக்கூடிய யோகங்களை நீங்க அடைஞ்சுக்கலாம். அதுக்கு ஒரு சின்ன வழிபாடு ஒன்று சொல்றேன். இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இன்பமே செய்யும் ராகு கேது பகவானே, அன்பால் நான் உன்னை அடிப்பணிவேன், என்பால் நான் அடைந்த துன்பங்கள் போய் இருள் அகற்றி தூய நலம் திகழ எனக்கு இன்றே தருவாய் அருள் ராகு கேது பகவானே போற்றின்னு இந்த சின்ன ஸ்லோகத்தை சொன்னாலும், இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ட்ரே, என்னன்னா ஒரு சின்ன தாம்பழத்தட்டு, அந்த தாம்பழத்தட்டுல முப்பது ரூபாய்க்கு கிராம்பு, முப்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம், முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்லுப்பு வச்சுக்கிட்டு ஒரு மாலை, வெத்தலை ஒரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு, அஞ்சு ரூபாய் களிப்பாக்கு, பதினோரு வாழைப்பழம், ரெண்டு ஆப்பிள், ரெண்டு ஆரஞ்சு எடுத்துக்கிட்டு வடபழனி முருகன் கோயிலுக்கு போங்க. கோயில் வாசல்ல மூணு குண்டு மஞ்சளை வாங்கி அந்த வசம்பு கூட அந்த பொருளும் கூட வைங்க. ஒரு தேங்காய் சாமிக்கு உடைச்சு மாலையை சாமிக்கு கொடுத்துட்டு அந்த தேங்காவை வீட்டுக்கு கொண்டு வந்து உள்ள இருக்கிறதெல்லாம் சுரண்டி இந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு, கல்லுப்பை போட்டு அதுக்கு மேலே மூணு குண்டு மஞ்சளை வச்சு ரெகுலரா நெத்தியில வச்சுக்கிட்டு வந்தீங்கனாலே நீங்க என்ன நினைச்சு வடபழனி முருகன் கோயிலுக்கு போறீங்களோ நூத்துக்கு நூறு நடக்கும். வடபழனி முருகனை பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. பெருமாள் கோயில்ல பழைய காலத்து பழைய பழைய வருஷம் ரொம்ப வருஷத்துக்கு உண்டான ஒரு அரச மரம் இருக்கு. அந்த அரச மரத்தாண்ட ஒரு பத்து நிமிஷம் உட்கார்ந்துட்டு போனீங்கன்னா நீங்க உங்க ஆசைகள், உங்க தேவைகள் என்ன விஷயத்துக்காக, படிப்புக்கு, வேலைக்கு, கல்விக்கு, கா திருமணத்துக்கு, காதலுக்கு, குடும்பத்துல நோய்க்கு, நொம்பலம் எதுவா இருந்தாலும் இந்த சின்ன பரிகாரத்துல சரியாகும். கோயில் வாசல்ல எங்கேயாவது உட்கார்ந்துருப்பேன், ஒரு மஞ்சள் வேணா வாங்கிட்டு போங்க, நூத்துக்கு நூறு உங்களுக்கு நல்லதே நடக்கும். வடபழனி முருகன் கோயில சஷ்டியோ கிருத்திகையோ ஏதாவது ஒரு செவ்வாய்க்கிழமையில இப்படி வழிபட்டுக்கு வந்தா இந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். யோகமான ராகு பகவான் உச்ச நிலையில கொடுக்கும். அதாவது சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கு யோகமும், சாதாரண ஒரு வேலையில் இருக்கிறவங்களுக்கும், வெளிநாடு வெளி தேசத்துல வேலை பார்க்குறவங்களுக்கும் ராகு பகவான் யோகத்தை தான் கொடுக்க போறாரு. பன்னெண்டு ராசிகளுக்கு உண்டான அமைப்பு இப்ப நான் சொல்றேன். மிதுன ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி. ராகு பகவான் ஒன்பதாவது வீட்டுல, கேது பகவான் மூன்றாவது வீட்டுல. ஒன்பதாவது வீடு கணக்குக்கு கும்பராசியில சனி பகவானுடைய வீட்டுல தான் ராகு பகவான் பெயர்ச்சி இருக்குது. பொதுவாகவே நீங்க யோகக்காரன்னு சொல்லிட்டு போயிடலாம். ஏன்னா இந்த மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான், விஷ்ணு பெருமான் நல்ல படிப்பு அறிவை கொடுக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு படிக்கக்கூடிய உயர்ந்த படிப்பை படிக்கக்கூடிய தன்மை இந்த ராகுவோடைய தன்மை உங்களுக்கு நல்லா இருக்கு. வெளிநாட்டு தொடர்புடைய வேலை, கம்பீரமான ஒரு வேலையில உயர்ந்த பதவிகள், சின்ன அடிமட்ட தொழில வேலை பார்க்குறவங்களுக்கு உயர்ந்த அமைப்பு. புதன் சொன்னாவே விற்பனை பிரதிநிதி. ஒரு பூ விற்கிறவங்களும் கூவி கூவி விற்கணும், ஒரு காய்கறி விற்கிறவங்க கூட கூவி கூவி விற்கணும். அப்படி தான் பேச்சினால தான் இந்த விற்காத பொருளையும் விற்கக்கூடிய தன்மை உடைய புதன் பகவான் கலைத்துறையில கூடிய ஒரு சாதாரணவனுக்கு உயர்ந்த அமைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் உண்டு. ஆனா இதுல ஒரு சின்ன புள்ளி இருக்கு. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பொறுத்த வரைக்கும் தகப்பனுக்கும் உங்களுக்கும் ஆவாது, கொஞ்சம் விலகி இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் விலகி இருக்கிறது ஒரு பக்கம் நல்லதுதான். ஏன்னா பெயர்ச்சியானது சனி பகவான் வீட்டில், சனி பகவானுடைய அமைப்புல ராகு பகவான் பெயர்ச்சி இருக்கிறனால கொஞ்சம் சின்ன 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 பிரச்சனைகள் வரும். அதை நீங்க பொறுமையா ஷார்ட் அவுட் பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு அமைப்பு வரக்கூடிய நேரம் உண்டு. ஏன்னா சிம்ம ராசியில தான் உங்களை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் இருக்காரு. சிவனை வழிபடுங்க, சோமவாரம் சோமவாரம் வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாலு டு ஆறு ராகுகாலம் கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோயிலுக்கு சாமியை வழிபடுங்க. அந்த சரபேஸ்வரர் பூஜையை ஏத்துக்குங்க. பாருங்க, அந்த தீர்த்தம் பட்டாலே உங்க வாழ்க்கையானது யோகம் வரப்போகுது. நல்ல படிப்பு, வேலை, திருமணம், குழந்தை குட்டி, சம்பாதிக்கிற பொருளை சேர்த்து வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இந்த யோகங்கள் எல்லாமே ராகு பகவான் உங்களுக்கு தரப்போறாரு. அற்புதமான வீட்டில் இருக்கிறாரு. ஒன்பதாவது வீட்டுல வந்து ராகு குரு இருந்தா ஓடி போவாங்கன்னு சொல்லுவாங்க. எங்க ஓடி போவாங்க? பணத்தை தேடி. பணம் சம்பாதிக்கிறதுக்காக வெளிநாட்டுக்கோ வெளியூருக்கோ இப்படி காசு நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஆசைகளை வந்து நிறைய கொடுக்கக்கூடிய தன்மை இந்த ராகு பகவானுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் கேது பகவான் சொல்லக்கூடிய தாயை மதிங்க, அம்மாவுக்கு நிறைய காம்ப்ளிமெண்ட் கொடுங்க, அம்மாவை அரவணைச்சு ஒரு முத்தம் கொடுங்க, அந்த அன்பை கொடுங்க, அவங்களுக்கு பணிவிட பண்ணுங்க, அவங்களுக்கு ஏதாவது சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அம்மாவுடைய யோகம், அம்மாவுடைய பிளெஸ்ஸிங் உங்களுக்கு கிடைச்சு உச்ச நிலைமைக்கு அடையக்கூடிய நேரம் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு உண்டு. ஏன்னா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல இடத்துல தான் சனி பகவான், சனி பகவான் வீட்டில் ராகு பகவானுடைய பெயர்ச்சி சிறப்பாக இருக்கணும். சனி தசை நடக்கிறவங்களுக்கெல்லாம் ராகு பகவான் நல்ல யோகத்தை கொடுப்பாரு. மிதுன ராசியில வந்து ஒரு உதாரணத்துக்கு சனி பகவான் தசை நடக்கும். அந்த தசை நடக்கிறவங்களுக்கு ராகு பகவான் அங்க இருக்கிறனால நல்ல யோகத்தை தான் கொடுக்க போறாரு, கஷ்டம் கொடுக்க மாட்டார். முடிஞ்ச அளவுக்கு தான் முன்னோரை நினைங்க, தான் குலதெய்வத்தை நினைங்க. ராகு காலம் கேட்கக்கூடிய ராகு காலத்துல கையெடுத்து ராகு பகவானை வேண்டுங்க, கேது பகவானை யமகண்டத்தை வேண்டுங்க. அப்ப ராகு காலம் யமகண்டம் ரெண்டுமே இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய நேரம்தான். தலைவணங்கி வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நோயற்ற வாழ்க்கையும் குறைவற்ற செல்வமும் யோகங்களும் அள்ளி தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு நிறையாவே இருக்கு. பிடிச்சிக்குங்க உங்க குலதெய்வத்தை, உங்க முன்னோரை, அற்புதமா வாழுவீங்க, குறை வரக்கூடாது. பொதுவா இந்த ராகு பகவான் கேது பகவான் எல்லாருக்கும் நல்ல காரியத்தான் கொடுக்க போகுது. நீங்க என்ன பார்க்கணும்னா வடபழனி முருகன் கோவில்ல கொளத்தாண்ட எங்கேயாவது அமைதியா உட்காந்துருப்பேன் தியானத்துல. ஏன் வச்சிருக்கக்கூடிய குண்டு மஞ்சள் ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு போங்க, உங்க ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆகும். இல்லைன்னா கோயம்பேடு இருக்க வேண்டிய குறுங்காலீஸ்வரர் சிவன் கோவில்ல ஞாயிற்றுக்கிழமையில இருப்பேன். இப்படி அங்க வச்சு என்ன பார்த்தாலும் இந்த மஞ்சள், ருத்ராட்சம், ரட்சை ஏதாவது ஒண்ணு கொடுப்பேன். காசெல்லாம் கிடையாது. உங்க ஆசைகள் தேவைகள் பூர்த்தியாக கொடுக்கக்கூடிய சின்ன விபூதி மாதிரி. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வம் இருக்கணும். அவங்கவுங்களுக்கு நல்ல வேலை, நல்ல படிப்பு, வீட்டில் சொந்த அமைப்புல ஒரு உத்தியோகம், முயற்சிகள், வாழ்க்கை செழிப்பா அடையிறதுக்கு வடபழனி முருகன் கோயிலுக்கு டெய்லி வாங்க. உங்க மனதார எம்பெருமான் முருகனை பாருங்க. முருகனுக்கு ஆறு படை வீடு இருந்தாலும் ஆயிரங்கள் கோயில்கள் இருந்தாலும் வடபழனி முருகன் கோயில ஒரு சக்தி இருக்கு. கோயிலை சாமி பார்க்கறதுக்கு முன்ன கோயில் கொடிமரம் பார்த்துட்டு, கொடிமரத்துல இருந்து பலிபீடம் பார்த்துட்டு, மேல முருகன் வள்ளி தெய்வானையை கையெடுத்து கும்பிட்டு நான் இதுக்குத்தான் வரேன் முருகான்னு வேண்டிட்டு சாமியை பார்த்து கோயில் பிரகாரம் சுத்தி வரும்போது பதினெட்டு சித்தர்களுடைய போட்டோ இருக்கும், ஸ்டாச்சு இருக்கும், அருணகிரிநாதருடைய ஸ்டாச்சு இருக்கும், ஆஞ்சநேயருடைய ஸ்டாச்சு இருக்கும். இதெல்லாம் பார்த்து பத்து நிமிஷம் உட்காந்துட்டு வெளியே வந்தீங்கன்னா வெளியே எங்கேயாவது உட்காந்துருப்பேன். ரெண்டு மஞ்சள் வாங்கிட்டு போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. எல்லாருக்கும் எல்லா வளமும் கிடைக்கணும். சிவாய நம.